அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 87, நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 4, இறுதி பாகம். ஏன்னா அவர்கள் பற்றிய வரலாறு ஆல்ரெடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றோடு சேர்ந்து பல செய்திகளில் அவங்க வந்திருக்கிறதுனால தனிச்சு சொல்ல வேண்டிய சில இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை இறுதியாக இந்த காணொலியில் நாம் பதிவு செய்கிறோம். மேலும் அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள படிப்பினைகளையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இது இறுதி பாகம். இதில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க கொன்று சென்ற பொழுது, அறுக்க முயற்சி செய்த போது பல முறை படுக்க வச்சு அறு அருன்னு அறுக்கிறாங்களாம், கத்தி அறுக்கவே மாட்டேங்குதான். என்ன அதில் திருப்பி கத்தியை தீட்டி தீட்டி போய் அறுக்கிறாங்களாம், அறுக்கவே மாட்டேங்குதான் இல்லையா? அதை அறுப்பதற்கு மறுத்து விட்டதாம். இந்த மாதிரிலாம் பல மாதிரியும் வரலாறுகள் எழுதப்பட்டு முனைந்தவர்கள் பொய்களையும் கற்பனைகளையும் கப்சாக்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். தப்சீர்களையும் இது போன்ற பல கற்பனைகள் இருந்திருக்கிறது. அதெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. தெளிவாக அல்லாஹ் சொல்லக்கூடிய உண்மையான வரலாறு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அடிப்படையில் சரியான இந்த வரலாறுகளை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மகனுக்கு அந்த செய்தியை தெரிவித்து உன்னை அறுத்து பலியிடுவது போல கனவு கண்டேன்னு சொல்கிறாங்க. அதற்கு அவர்கள் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒத்துக்கொண்டு, நீங்கள் கண்ட, அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளை நீங்கள் நிறைவேற்றுங்க, இன்ஷா அல்லாஹ் நான் உதவி பண்ணுவேன், ஒத்துழைப்பேன் அப்படின்னு அவங்க பூர்ண சம்மதத்தோடு கொண்டு போய் அறுப்பதற்கு கெடுத்துறாங்க. அப்படி கெடுத்தப்பட்ட உடனேயே அல்லாஹ் யா இப்ராஹிமேன்னு அழைச்சிட்டான், கூப்பிட்டு விட்டான். கூப்பிட்டு என்ன சொல்கிறான்? உன்னுடைய கனவை நீ பூர்த்தி செய்து விட்ட, உண்மைப்படுத்தி விட்ட, அந்த மகத்தான சோதனையிலிருந்து நீ வெற்றி பெற்று விட்ட, அதனால் உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் உன்னுடைய வாரிசுகளுக்கும் சலாம் உண்டாகட்டும், என்றென்றும் உன்னுடைய குடும்பத்தாருக்கும் அருள் உண்டாகட்டும் என்றும் அல்லாஹ் சொல்லிட்டான். எனவே யுகமுடிவு நாள் வரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சமுதாயத்தவர்களும் மிக உயர்ந்த நிலையில் அல்லாஹ் வைத்து விட்டான். அதை பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும்படியும் சொல்லிவிட்டார்கள். தனக்காக அவர்களுக்கு அல்லாஹ் புரிந்த அருளை தனக்காக வேண்டும்படியும் நம்மிடம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அவர்கள் அடைந்ததற்கு காரணம் அல்லாஹ் வைத்த அனைத்து சோதனைகளிலும் 100% அவர்கள், அவர்களுடைய மனைவி, அவர்களுடைய பிள்ளை அனைவருமே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள.